ஜெம் ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் chandikeswarar முன்பு சொடுக்கிட்டு வணங்கலாமா என்பது பற்றி பார்க்கலாம் வாருங்கள். சிவன் கோவிலுக்கு செல்கின்றவர்கள் அனைவரும் தவறாமல் சண்டிகேஸ்வரர் சன்னதிக்கு சென்று கைகளை தட்டி அல்லது சொடுக்கிட்டு வழிபட்டு செல்வார்கள். அப்படி சண்டிகேஸ்வரரை வழிபடும் போது கைகளை தட்டி அல்லது சொடுக்கிட்டு வழிபடலாமா? முற்காலத்தில் சோழவள நாட்டில் எச்சதத்தன் பவித்ரை என்னும் தம்பதி வசித்து வந்தனர். இவர்களுக்கு விசாரசருமன் என்ற மகன் இருந்தான். அவன் தினந்தோறும் கிராமத்தில் உள்ள சிலருடைய பசுக்களை அருகாமையில் உள்ள காட்டுப்பகுதியில் மேய்த்துவிட்டு மாலையில் வீடு திரும்புவது வழக்கம். பசுக்களை மேய்க்கும் தொழிலில் இருந்தாலும் விசாரசருமன் சிறு வயது முதற்கொண்டே சிவபக்தியில் மிகுந்த நாட்டமுள்ளவனாக இருந்தான். இதனால் சகல உயிரினங்கள் மீதும் குறிப்பாக பசுக்கள் மீது மிகுந்த அன்பு கொண்டிருந்தான். பசுக்களும் இவனிடம் மிகவும் பிரியமாக பழகின. பசுக்களை மேய்க்கும் போது ஒவ்வொரு நாளும் அங்குள்ள மர நிழலில் மணலை குவித்து சிவலிங்கம் போல் செய்து சிவனை வழிபட்டு வந்தான். அப்படி அவன் உருவாக்கிய சிவலிங்கத்தின் மீது இவனுடன் மேய்ச்சலுக்கு வந்த பசுக்கள் பாலை பொழிந்து அபிஷேகம் செய்வது வழக்கம். சிவலிங்கத்துக்கு பசுக்கள் பாலை பொழிந்திருந்தாலும் மாலையில் வீடு திரும்பியதும் தங்களது எஜமானர்களுக்கு வழக்கத்துக்கு அதிகமான பாலை பொழிந்தன. ஒரு நாள் அதே ஊரைச் சேர்ந்த இளைஞன் ஒருவன் விசாரசருமனின் மணல் லிங்கத்தின் மீது பசுக்கள் தானாக சென்று பாலை பொழிவதை பார்த்துவிட்டான். வியப்பான இந்த நாடகம் அவனுக்கு மிகப்பெரிய பிரமிப்பை ஏற்படுத்தியது. தினமும் இப்படி நடப்பதை ஊருக்குள் போய் மாடுகளின் எஜமானர்களிடம் சொல்லிவிட்டான். உடனே அவர்கள் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து கொண்டு வந்து விசாரசருமனின் தந்தையிடம் புகார் செய்தனர். இத்தனை நாளாகத்தான் சம்பாதித்து வைத்திருந்த நற்பெயருக்கு தனது மகனால் கலங்கம் ஏற்பட்டு விட்டது என்று ஆத்திரமுற்றார். மறுநாள் மகன் பசுக்களை மேய்க்க சென்றதும் மறைந்து மகனின் செயலையும் பசுக்களின் போக்கையும் கவனித்தார். பசுக்கள் தானாக வந்து மணல் லிங்கத்தில் பாலை பொழிவதை பார்த்து ஆத்திரமுற்றவர் மகனை அடித்து உதைத்தார். இங்கே எவ்வளவு பாலை பொழிந்தாலும் வீட்டு தொழுவத்தில் கறக்கும் போது வழக்கமான அளவை விட கூடுதலாகவே தருகின்ற பட்சத்தில் எதற்காக நீங்கள் கோபப்படுகிறீர்கள் என்றான். தன் மகன் தன்னையே எதிர்த்து பேசியதால் மணல் லிங்கத்தை காலால் உதைத்து கலைத்தார். தன் நெஞ்ச கோயிலில் தெய்வமாக வைத்து வணங்கும் ஈசனை எட்டி உதைத்த தந்தையின் மீது சினமுற்ற விசாரசருமன் அருகிலிருந்த குச்சியை எடுத்து வீசினான். அது சிவபெருமானின் மழுவாக மாறி அவனது காலை வெட்டி காயப்படுத்தியது. தன் மீது இருக்கும் அன்பினால் தகப்பன் என்றும் பாராமல் காயப்படுத்திய விசாரசருமனின் பக்தியில் நெகிழ்ந்து போன சிவபெருமான் பார்வதி பிராட்டியுடன் தோன்றி எச்சதத்தனின் காலை குணப்படுத்தியதுடன் விசாரசருமனுக்கு தனது சிவகணங்களை நிர்வகிக்கும் சண்டேச பதவியையும் வழங்கினார். தனக்கு அணிவிக்கும் மாலை நைவேத்தியங்களை சண்டிகேஸ்வரருக்கும் வழங்க வேண்டுமென கூறினார். இத்தனை சிறப்பு வாய்ந்த சண்டிகேஸ்வரர் எப்போதும் சிவசிந்தனையுடன் தியானத்தில் இருப்பவர். அதனால் அவரை வணங்கும் போது கைத்தட்டி வணங்குவது, கைகளை சொடுக்கி சொடக்கு போடுவது, தங்களது உடையிலிருந்து ஒரு நூலை பிரித்தெடுத்து போட்டுவிட்டு வருவது போன்றவற்றை நாம் செய்யக்கூடாது என்கிறார்கள்.
ஆகம விதிகளில் இப்படி கிடையாது. பிற்காலத்தில் ஆளுக்கு ஆள் ஏற்படுத்தி கொண்ட சம்பிரதாயம் இது. இது கண்டிப்பாக தவிர்க்கப்பட வேண்டும். இனி சிவாலயங்களுக்கு வழிபடச் செல்லும் போது மூலவரை வணங்கியதும் விநாயகரை வணங்கும் போது தலையில் குட்டிக்கொண்டு தோப்புக்கரணம் போட வேண்டும். முருகனை வழிபடும் போது பிரணவ மந்திரத்தை சொல்ல வேண்டும். அதே போல சண்டிகேஸ்வரரை வணங்கும் போது ஆலய தரிசனத்தை சிறப்புற செய்து முடித்து விட்டேன் என மனதுக்குள் நினைத்து வணங்கினாலே போதும், சிவனருளால் அத்தனையும் சாத்தியமாகும். இதுபோன்ற பலனுள்ள பல ஆன்மீக தகவலுடன் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.